எங்கடா கிளம்பிட்ட?
சும்மா அப்படியே பஜார் பக்கம் போய் சரக்கு பர்ச்சேஸ் பண்ண போறேன்.
அட்ஜஸ்ட் பண்ண போறியா?
கரெக்டா கேக்குறா. அட்ஜஸ்ட் பண்ண போகல, பர்ச்சேஸ் பண்ண போறேன்.
அப்படியா?
என்ன பண்ண வாங்கி பிரியாணி செய்ய போறியா மாமா?
இல்ல இல்ல, சாக்ஸ்
சாக்ஸ் வாங்கணும். சாக்ஸ் வாங்கணும்.
நூறு ரூபா தான் நம்ம மூணு
கட் சாக்ஸா இதா?
அதாங்க போட்டுக்கிறாங்க.
போட்டு விளம்பரப்படுத்திருக்காங்க.
டேய் என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க?
ஏன் ஜிபே பண்ற மாதிரி இருந்தா ஒரு லட்ச ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணி கொடுப்போம். ஜிபே பண்ற மாதிரி இருந்தா
அப்ப நாங்க வரலைங்க.
மாமா மூணு பத்து நினைச்சு வந்துட்டு
அப்ப நாங்க ஜிபே நாங்க எங்களுக்கு வேணாங்க.
மாமா வாங்கிட்டே இல்லையா?
ஒரு நூறு ரூபா கூட இல்லையே கண்காட்சிக்கு வந்தா.
கையில தான் காசு வச்சுக்கிறது. டிஜிட்டல்
ஜிபேல தான் வேண்டாம்.
ஐம்பது ரூபா இருந்து அதை
என்ன வாங்கிட்டே வேண்டாமா?
வாங்க.
இந்தாங்க
வாங்கி மாமா.
குழந்தை ஆசைப்பட்டுருச்சு.
இந்த அப்பளம் அப்பளம் கரெக்ட் பண்ணி வாங்கிட்டு ஃப்ரீயா வாங்கிட்டு வா.
இரு, அது அக்கா விட்டு அக்காட்ட வாங்கிக்கலாம். சில்லறை வாங்கிட்டு இரு. நம்ம நம்ம முதல் கவர்ல வேணாம் கொடுங்க.
பேக் எம்டியா இருக்கு, இங்க வாங்கி.
ஏன்னா அந்த எல்என்டி டீம்ல சொன்னாங்கட்டி அப்படியா? மீட்டிங்ல சொன்னாங்கட்டியா? கவர் வாங்க கூடாது.
இல்லடா
கந்தசாமி கிஃப்ட் பண்ணிக்கிறேன் அப்படி மாமா.
ஏதோ ஒண்ணு வாங்குறீங்களா அதுல?
இரு, அந்த அக்கா பணம் கொடுத்து சில்லறை வாங்கிட்டு அப்புறமா ஆட்டை போடல.
இவனை நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல. இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி திருட்டு போயிடுறான்.
மாட்டிக்க மாமா.
ஏதாவது ஃப்ரீயா கொடுங்க. நூறு ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம், ஏதாவது ஃப்ரீயா கொடுங்க.
இந்த அப்பளம் கட்டணும்.
அப்பளம் கட்டணும் ஒண்ணு.
உங்களுக்கு ஃப்ரீயா வருது?
பிரியாணி அரைச்சிருந்தா.
என் நண்பன் போட்ட சோறு தினமும் தின்னேன் பாரு, நற்ப கூட கற்ப போல எண்ணுவே.
ஏதோ
சரி
எங்க நான் கேக்குறோம், ஏதோ கொடுப்பீங்கன்னு பார்த்து கொடுக்க மாட்டீங்க. ஏதாவது கொடுப்பீங்கன்னு பார்த்தா நீங்க இப்படி சொல்றீங்களா?
நாற்பது நாற்பது நாளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் எண்பதாயிரம் ரூபாய் வாடகை அந்த ஸ்டாலுக்கு.
அது நீங்க கொடுக்குறீங்க, நீங்க கொடுக்குற உங்க கா
வளர்ந்துட்டு வந்துட்டு
இவர் இவரு ஓனர் தானுங்க. பெருந்துறையில் ஒரு ஓனருங்க இவரு.
நீங்க
பாக்குறதுக்கு சிம்பிளா தான் இருப்பா. அப்படி
உங்க கடையை தேடி வந்து வாங்கிக்கிறோம், நீங்க இப்படி சொன்னா எப்படிங்க? ஏங்க உங்க கடையை தேடி வந்து வாங்கிக்கிறோம், நீங்க இப்படி சொன்னா என்ன?
எந்த பாக்கெட் இடத்துல இருபது ரூபா தான் முடியுது, அது ஏன் நூறு ரூபா கொடுத்தேன்?
அதுக்கெல்லாம் நாங்க வரலைங்க, நாங்க வேற வேலையா வந்திருக்கோங்க.
மாமா கண்காட்சி பார்க்க வந்தாருங்க.
ஆ இருபது ரூபான்னு போட்டு உன்ட்ட தொண்ணூத்தொம்பது ரூபா வாங்கிட்டாங்க பாரு. எதை எந்த பாக்கெட் எடுத்தாலும் இருபது ரூபா உன்ட்ட தொண்ணூத்தொம்பது ரூபா வாங்கிட்டாங்க.
மாமா சாப்பிட்ற ஐட்டம் மாமா. அப்ப இந்த பாக்கெட் அப்படி முழுசு எடுத்துக்கிறேன்.
அப்படியே எடுத்துக்காப்பா. அக்கா இருபது இருபது ரூபா
இருபது ரூபா ஒரு பாக்கெட் ஃபுல்லா இருபது ரூபாய்ங்கக்கா.
ஆமா ஒண்ணு வித்து கொடுத்துட்டு ஒண்ணு வாங்கிக்கோ, ஒண்ணு ஃப்ரீயா வாங்கி.
ஸ்பான்சர் பண்ற புளி மிட்டாய்.
ஓ
அது இங்க இருக்கு, குச்சி மிட்டாய் இருக்கு மாமனுக்கு. ஏய் இந்த குச்சி மிட்டாய் வாங்கி கொடுத்து மாமனுக்கு குச்சி மிட்டாய் வாங்கி கொடுத்து அந்த இதுல ராட்டனத்துல ஏத்தி விட்டுறோம் மாமா.
ஆ குச்சி தான் நிக்குது மாமனுக்கு. அப்புறம்
அதான் அது வின்னர் படத்துல வர மாதிரி.
அந்த அந்த நூறு ரூபாயா?
நம்ம கரெக்டா நாலு நாலு அந்த ஹோட்டல் போடுங்க பாப்போம்.
அவ்வளோ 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 கூட இது ஒத்து இல்லை. நம்ம நூறு ரூபாய்ங்கிறீங்க.
பிளாஸ்டிக் இல்லைண்ணா, அது ஃபைபர் மட்டும். ஆமா மோதிரம் வாங்கிக்கிறியா?
ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு ஓன்ல அஞ்சு அஞ்சு ஓன்ல இருக்கான்னு பாரு, வாங்கிக்கலாம்.
இங்கே போகும்போது எங்க எங்க
ஆனா இது கேமு, த்ரீ டி கேமு. மாமா விளையாடலாமா? ஏ கால் நகர மாட்டேங்குது.
சாப்பாடு கடை இல்லாத ஏதாவது இடம்
காலி பண்ணிடுங்கடா. அல்வா மாமா மாமா எடுத்துட்டு ரெண்டு எடுத்துக்கோ.
முதல்ல நீ தூங்கிட்டு இருக்கான்னு சொல்ற, நீ சேர் விட்டு போகாத.
ஆபீஸ்ல படுத்துங்குது.
இல்ல இல்ல, முதல்ல எங்க மேனேஜர் வந்து கொஞ்சம் தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லு.
அதாவது ஃபர்ஸ்ட் ஒண்ணு சொன்னேன், இப்போ ஒண்ணு சொல்ற, எது உண்மை?
எந்த மேனேஜர் மாமா?
எங்க மேனேஜர் முதல்ல உட்காந்து தூங்கிட்டு இருக்கிறான் தூங்கிட்டு இருக்கிறான்.
மேனேஜர் வந்து தூங்கிக்கிறாரா?
இதை வாங்கிட்டு போய் உட்காந்துன்னா அவ்வளவுதான், நல்லா தூங்கிட்டு சொல்லுவீங்க.
நல்லா தூக்கம் வந்துடும், தூங்கிடுவேன். கேப்டா நம்ம கேப்டா இன்னைக்கு வேர்ல்டு கப் நம்ம ஜெயிக்கிறோம் கேப்டா.
ஏய் இங்கெல்லாம் ஏய் இங்க சின்னதா இருக்குதுப்பா பிரைஸ், அங்க போலாம் வாங்க. பிரைஸ் பிரைஸ் பெருசா இருக்குது.
வேர்ல்டு கப் ஆமா
தெரியுது, அதனாலதான் நான் இங்க கூப்பிட்டேன்.
வெளியே போயிரு போய் மாமா. நீ
ஆறு போடு.
மாமா மாமா அது எங்க ஒண்ணு.
ஏய் அடுத்து எத்தனை நம்பர் போடணும்?
சரி செந்தில் அடியா.
எவ்வளோ? ஆறு
டேய் பெரிய நம்பரா போச்சுன்னா ஒண்ணுமே இருக்காதுடா.
பதினாறு போட்டிருக்கு.
பரவாயில்ல, வெரி குட்.
ஒண்ணு ரெண்டு போடுறா.
இதுல பத்து பத்து நம்பர் இல்லையா?
பத்தாம் நம்பர் இல்ல,
எங்க அதை போடலாம்
முப்பத்தாறு.
நீ நாலு
கடைசி நான் தான்.
சரி கேப்டன் கேப்டன்
அஞ்சு பால் தான்டா.
எது போடாம மாமா? எனக்கு அப்பா வாங்கி வந்துருக்கு. அதுல அடுத்த கப் ரெடி மாமா.
அவ்வளவுதான்.
இருபத்தி ஏழு போடுற வாட்டர் பாட்டில்
ஆறு பால் இல்ல.
எவ்வளவு பால்?
மூணு.
அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு. மாமா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு.
ஏண்டா அன்னைக்கு கப்பு
கப்பு மாமா
ஏண்டா அன்னைக்கு வேர்ல்டு கப் வாங்கி கொடுத்து நீ twenty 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 gold twenty twenty world cup. வா போலாம், வாடா போலாம்.
பச்சை
சார் காசு கொடுத்துட்டு போங்க.
காசா?
ஆமா,
காசு பணமெல்லாம் இப்ப எங்கப்பா புழங்குது? நாட்டு நடப்பு தெரியாம பேசுறேன். அதுக்கு போல இந்த மீட்டரை வச்சுக்க.
இது ஏன் மீட்டரு?
ஓ மீட்டர் தாண்டா, அதான் திருப்பி கொடுத்துட்டேன்.
ஆட்டோல வந்ததுக்கு காசு கொடு.
கண்டிப்பா வேணுமா?
ஆமா.
இப்படி வாதக்கார பிள்ளையா இருக்கே.
குடியா பெரிய ஃப்ராடா இருப்பான் போல இருக்கு.
வச்சுக்க. டேய் இந்த செல்லு ஒண்ணுதானே?
என்ன அம்மா செல்லு கூட ஆட்டை போட்ட. யோ பரம்பரை திருடனா இருப்ப போல இருக்கு.
அம்மா என்ன மாமா அந்த கடைக்கு ஓனர் இல்லைங்களா? நான் தான் பெருந்துறைக்கே ஓனர், உனக்கு தெரியாத?
நீதான் ஓனரா?
பெருந்துறைக்கே நான் தான் ஓனர். பெருந்துறையில போய் மேல கேட்டு பாரு தம்பி.
என்னடா
என்ன பேரு? ஏய், எந்த ஊரா தம்பி?
உன் கடை எவ்வளவுடா? எத்தனை லட்சம் உன் கடை? உன் கடை எத்தனை லட்சம் சொல்றா? இப்ப வாங்கி
தம்பி இவர் யூடியூப் சேனல்
மாமா இதை தூக்கி
மறக்காம யூடியூப் சேனல் என்னடா இது? டேய், என்ன மாமா பெரிய கடை கேமரா
கேமரா நம்மள
விளையாடுறது ஏர்ஃபோர்ஸா?
எஃப்எஃப் தமிழன்.
எஃப்எஃப் தமிழ். சரி சரி, நானும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன், நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க.
நம்பர் வாங்கி நம்பர்
சொல்லாம எப்படி சப்ஸ்கிரைப் ப்ரொமோஷன் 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 அப்படின்னு என்னடா
ப்ரொமோஷன் பண்ணு சொல்லுமா? ஆரை
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சேனல் பேர் சொல்லுங்க மாமா.
Sollunga Mama Kutty.
பேரே சொல்றேன் மாமா, சேனல் பேர் வந்து அப்படி சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஐடி காமிங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க மாமா குட்டி ஒரு சேனல்.
அண்ணன் ஐடி காட்டுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணா போதும்.
கம்ம கம்ம ஐடி எடுத்து காட்டிடுங்க.
ஆமா.
ஐடி காமிக்கிறாரு.
ஐயோ, சாப்பாடு தர மாட்டாங்க.